வெயில்ல போனா தலைவலி, சாப்பிடாம இருந்தா தலைவலி, நேரம் தவறி சாப்பிட்டா தலைவலி, சில்லுன்னு காத்து பட்டா தலைவலி, தலைவலி வந்தா வாந்தி வர்ற மாதிரி இருக்கிறது, தலைவலி வந்தா நெத்தியில படக் படக்குன்னு துடிக்கிறது, தலைவலி வரும்பொழுது எந்த ஒரு சத்தமுமே கேட்காம அமைதியா படுத்திருந்தா நல்லா இருக்கும் போல இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில். இன்றைக்கு நிறைய பேர் அவஸ்தைப்படக்கூடிய ஒரு நோய் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒத்த தலைவலி அப்படின்னு சொல்லக்கூடிய கடுமையான தலைவலி. சிலருக்கு வார வாரம் வரும், ஒரு சிலருக்கு அடிக்கடி வரும், ஒரு சிலருக்கு மாசத்துக்கு ஒரு வாட்டி வரும், ஒரு சிலருக்கு 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி வரும். ஒத்த தலைவலி வந்துச்சு அப்படின்னா அவங்களால அந்த வலியை தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு அவஸ்தைப்படுவாங்க. முக்கியமா பெண்கள் கிட்ட இந்த ஒத்த தலைவலி ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்கான காரணம் குடும்ப பிரச்சனைகள், சின்ன சின்ன விஷயத்த காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறது, ஒர்க் ப்ரெஷரு, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு. இப்ப நம்ம ஒத்த தலைவலி அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். தலையில ஒரு பக்கத்துல மட்டுமே அல்லது 2 பக்கத்துலயும் வரக்கூடிய வலிக்கு பேரு தான் ஒத்தை தலைவலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தலைவலி வருது அப்படின்னா நெத்தி பொட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல படக் படக் படக்குன்னு துடிக்கலாம், வாந்தி வர்ற மாதிரி ஒரு உணர்வு இருக்கலாம், வெளிச்சத்தை பார்த்தா வலி அதிகமாகலாம், சத்தத்தை கேட்டா வலி அதிகமாகும், கடிகார முள்ளு டிக் டிக்னு அந்த கடிகார முள் சவுண்டு கூட இவங்களுக்கு தலைவலியை அதிகமாக்கிடும். சில பேருக்கு வாந்தி எடுத்துருவாங்க. வாந்தி எடுக்க எடுக்கதான் அவங்களுக்கு ஓரளவுக்கு வலி குறையிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வாந்தி எடுத்தாலும் வலி குறையாம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு கண்ணுல மின்னல் மாதிரி ஒரு ஒளி தெரிஞ்சு அப்படியே பார்வை மங்குற மாதிரி ஆகி அவங்களுக்கு கண்ணே இருண்டு போற மாதிரி ஆயிடும். அது மட்டுமே இல்லாம ஐபால் முழுக்க அந்த பெயின் வந்துடும். இதை ஆரா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒத்த தலைவலி இருக்கு அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடுமையான தலைவலி, தலையில ஒரு பக்கத்திலேயோ அல்லது 2 பக்கத்திலேயோ தாங்க முடியாத வலி, படக் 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 படக்கு துடிக்கும். வலி வந்துச்சுன்னா ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அடுத்தது கொமட்டல் வாந்தி, நாசியா அண்ட் வொமிட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவலியோட சேர்ந்து வாந்தி வரக்கூடிய உணர்வு, வாந்தி எடுத்துருவாங்க. வாந்தி எடுத்தா ஒரு சிலருக்கு தலைவலி குறையும், ஒரு சிலருக்கு குறையாது. சவுண்ட் அண்ட் லைட், அதாவது வெளிச்சத்தையும் பார்க்க முடியாது, சத்தத்தையும் கேட்க முடியாது. கேட்டாச்சுன்னா வலி ரொம்ப அதிகமாயிடும். ஆறான்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவலி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்ணுல மின்னல் மாதிரி, கோடு மாதிரி அல்லது பார்வையா மங்குற மாதிரி ஆகி போயிடும். வலி தாங்க முடியாம இருக்கும். அடுத்தது டயர்ட்னஸ், அது இல்லாம இரிட்டேஷன். தலைவலி வந்துருச்சு அப்படின்னா அவங்க முன்னாடி போய் நிக்க முடியாது. கண்ணா அப்படின்னா அவங்களுக்கு கோபம் வரும், எரிச்சல் வரும், அவங்களால அந்த வலியை வெளிப்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க மனசுல மூட் ஸ்விங்ஸ் சொல்லக்கூடிய மனநிலையில வரக்கூடிய மாற்றம். சில பேருக்கு மயக்கம் அப்படியே படுத்துருவாங்க, என்ன பண்றோம் அப்படின்றதே அவங்களுக்கு தெரியாது.
இப்போ ஒத்த தலைவலி எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒத்த தலைவலிக்குன்னு குறிப்பிட்ட காரணம் இதுவரை எதுவுமே கிடையாது. நிறைய காரணங்களால வருது. ஒரு சில ட்ரிகரிங் ஃபேக்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டென்ஷன், ஸ்ட்ரெஸ், வேலையில அழுத்தம், குடும்ப பிரச்சனை, கவலை, சரியா தூங்காம இருக்கிறது, ரொம்ப நேரம் மொபைல் போன் பாக்குறது, சரியான நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, அடிக்கடி வெயில்ல வெளியே போறது, கண்ணா பின்னான்னு சாப்பிடுறது. இப்போ லேடிஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா ஹார்மோன் சேஞ்சஸ்னால கூட அவங்களுக்கு இந்த ஹெட்டேக் வந்து வரலாம். மென்சஸ் டைம்லயோ அல்லது மெனோபாஸ் டைம்லயோ அல்லது பிரெக்னன்சி டைம்லயோ அல்லது ஓவுலேஷன் டைம்லயோ அவங்களுக்கு இந்த ஹெட்டேக் வந்து வரலாம். ஒரு சிலருக்கு வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஹெட்டேக் வந்து வரும். ஒரு சிலருக்கு வந்து வெயில் நாள்ல வந்து வலி அதிகமா இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து மழை நாள் பனி நாள்ல வலி அதிகமா இருக்கும். சில பேருக்கு பூ, சென்ட், பெர்ஃப்யூமு, சோப்பு இந்த மாதிரி ஸ்ட்ராங் ஸ்மெல் கூட அவங்களுக்கு வந்து அந்த ஹெட்டேக் உண்டு பண்ணும். நிறைய பேர் பார்க்கலாம், எனக்கு வந்து நான் வந்து பூ வச்சுக்க மாட்டேன், பூ வச்சா எனக்கு தலைவலி வரும், யாராவது பக்கத்துல பெர்ஃப்யூம் அடிச்சா எனக்கு வந்து தலைவலி வந்துரும், ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்மெல் உள்ள சோப் எல்லாம் யூஸ் பண்ணினா எனக்கு வந்து தலைவலி வந்துரும், அதனால நான் வந்து பெர்ஃப்யூமே யூஸ் பண்ண மாட்டேன், ஈவன் ஊதுபத்தி கூட எங்க வீட்டுல ஏத்த மாட்டோம், அந்த ஊதுபத்தியில வர்ற ஸ்மெல் எனக்கு வந்து தலைவலியை வந்து உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பிரைட்டான லைட்டு, அதாவது டிவி ரொம்ப நேரம் பார்த்தாலோ, மொபைல் போன் ரொம்ப நேரம் பார்த்தாலோ, அல்லது மூவிக்கு போனாலோ, வெயில்ல போனாலோ அவங்களுக்கு ஒன் சைடு ஹெட்டேக் வந்து வந்துடும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பசி வந்துச்சு அப்படின்னா தலைவலி அதிகமாயிடும். நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, தண்ணி ஒழுங்கா குடிக்காம இருக்கிறது, இப்படி பல காரணங்கள் வந்து இந்த மைக்ரைன் ஹெட்டேக் இருக்கு. ஓகே டாக்டர், இப்ப மைக்ரைன் ஹெட்டேக் இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சுக்கணும். ஹோமியோபதியில மைக்ரைன் ஹெட்டேக்கு நல்ல ரிசல்ட் இருக்கு. இப்ப ஒவ்வொருத்தருக்கும் அந்த தலைவலியினுடைய சிவியாரிட்டி அண்ட் அறிகுறிகள் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு, அதாவது வெயில்ல போனா தலைவலி வருதா, தலைவலி வந்து ஒரு பக்கம் வருதா அல்லது ரெண்டு பக்கம் வருதா, சாப்பிடாம இருந்தா தலைவலி வருதா, தலைவலி வந்தா வாந்தி வர்ற உணர்வு இருக்கா அல்லது வாந்தி எடுக்கிறீங்களா, பச்சை தண்ணியில கை வச்சா தலைவலி வருதா, வெயில் ஏற ஏற தலைவலி கூடுதா குறையுதா, இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அறிகுறிகள் வந்து இருக்கும். இடது பக்க தலைவலியா, வலது பக்க தலைவலியா, தலைவலி வரும்பொழுது நீங்க தலையில ரிப்பன் போட்டு கட்டுவீங்களா, இதெல்லாம் கேட்டு அதுக்கு தகுந்த மெடிசன்ஸ் வந்து செலக்ட் பண்ணி கொடுப்போம். ஸோ ஹோமியோபதியில தலைவலி அப்படின்னு இருந்தா கூட ஒவ்வொருத்தருக்கும் அறிகுறிகள் மாறுறதுனால ஒவ்வொரு தலைவலி நோயாளிக்கும் மருந்துகள் வந்து மாறும். ஓகே டாக்டர், இப்ப எனக்கு ஹெட்டேக் வருது, நான் வீட்டுல என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரியான நேரத்துக்கு தூங்க பழகணும். அதாவது 7 மணி நேரத்துல இருந்து 8 மணி நேரம் டீப் ஸ்லீப் வந்து ரொம்பவே முக்கியம். சரியான டைமுக்கு தூங்க போயிடுங்க. அடுத்தது mobile phone usage, computer usage அல்லது கேட்ஜெட்ஸ் யூசேஜ். படுக்க போறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி எந்த ஒரு கேட்ஜெட்ஸுமே யூஸ் பண்ணாதீங்க. முக்கியமா மொபைல் போனோ டிவியோ நீங்க வந்து பார்க்கவே பார்க்காதீங்க.
ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகா, மெடிடேஷன், பிரீத்திங் எக்ஸசைஸ் வந்து பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சவங்க கூட பேசலாம், உங்க பிடிச்சவங்க கூட நீங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம், அவங்க கூட வெளியே போயிட்டு வரலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்கணும். நிறைய பெண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியே போனா நம்ம ரெஸ்ட் ரூம் போக வேண்டியிருக்குமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வெளியே போகும்பொழுது தண்ணி குடிக்காம இருப்பாங்க, வீட்டுக்கு தலைவலியோட வருவாங்க. சோ அவங்க வந்து மினிமம் ஒரு 2 to 3 litres water intake வந்து அவசியம். அடுத்தது ஹெல்த்தி ஃபுட், சரியான நேரத்துல சத்தான சரிவிகித உணவை வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்தது எந்தெந்த விஷயங்கள் நமக்கு ஒத்த தலைவலியை தூண்டுதோ அந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப மூவிக்கு போனா தலைவலி வருது அப்படின்னா மூவி போகாதீங்க. இப்ப ஸ்ட்ராங் பெர்ஃப்யூம், பூ இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணா தலைவலி வருதுன்னா அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. வெளியில போறதுக்கு முன்னாடி தேவையான அளவு தண்ணி குடிச்சிட்டு போங்க. வெளியில போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் தேவையான அளவு தண்ணி குடிங்க. ஃபுட்டை வந்து ரைட் டைம்க்கு எடுத்துக்க பழகிக்கோங்க. தலைவலி வருது அப்படின்னா வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிட்டு டார்க் ரூம்ல சைலண்டா நல்லா படுத்து தூங்கினாலே உங்களுக்கு வந்து அந்த தலைவலி குறையக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஓகே டாக்டர், நான் இத்தனையும் பண்ணிட்டேன், எனக்கு வந்து இதுவரை அந்த தலைவலி குறையவே இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா symptomatic and constitutional homeopathic medicines, நோயின் அறிகுறிகளுக்கேற்ற ஹோமியோபதி மருந்துகள் இந்த மாதிரியான ஒற்றை தலைவலிக்கு நல்லாவே பலன் தரும். ஸோ நீங்க தயங்காம ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த ஒத்த தலைவலி பிரச்சனைல இருந்து வெளிவந்து சந்தோஷமா வாழுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ கலீக்ஸோ இந்த மாதிரி மைக்ரைன் ஹெட்டேக்னால அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹோமியோபதியில மைக்ரைன் ஹெட்டேக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்கு, நீங்க வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹோமியோ டாக்டர் கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான constitutional and symptomatic homeopathic treatment எடுத்துக்கோங்க, இந்த பிரச்சனை இருந்து வெளியே வந்துருவீங்க அப்படின்ட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க. மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.